வவுனியா குடியிருப்பை பிறப்பிடமாகவும் யாழ் வீதி வவுனியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு Dharmalingam Muthulingam அவர்கள் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தர்மலிங்கம் செல்லம்மா தம்பதியினரின் சிரேஷ்ட புத்திரனும், காலம் சென்றவர்களான கோபாலசிங்கம் நாகம்மா தம்பதியினரின் பாசமிகு மருமகனும், சரஸ்வதி அவர்களின் அன்பு கணவரும், அரவிந்தன், ரமணன், தனுஷன் ஆகியோரின் அன்பு தந்தையும், ரோஜினி, நிருஜா, யாழினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான அன்னலட்சுமி, கணேசலிங்கம், தனலட்சுமி மற்றும் அமிர்தலிங்கம், பரதலிங்கம், விஜயலட்சுமி, ஜெயலட்சுமி, ஞானலிங்கம், யோகலிங்கம், ஆனந்தலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற சுப்பிரமணியம், பாலசுப்ரமணியம், வனஜா, லலிதா, கமலபூஷணி, தில்லைநாயகி, சிவமலர், இராசையா, பூபாலசிங்கம் ஆகியோரின் மைத்துனரும், காலம் சென்றவர்களான சிவசிதம்பரம், தெய்வானை, நடராஜா, சிற்றம்பலம் மற்றும் அன்னலட்சுமி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், அக்ஷரா, அக்ஷன், ஸ்பூர்த்தி, இனியன், யாதவ், கேசவ் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.